குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு சொந்த ஊர்களுக்கு செல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மூன்றாவது நாளாக மக்கள் கூட்டம் அலைமோதிய நிலையில், அதிக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டதால் மக்கள் சிரமமின்றி புறப்பட்டு சென்றனர்.
அதான் பொங்கலுக்காக போகிறோம். ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்குது, ரொம்ப க்ரௌடு. ஸ்கூல் லீவ் முடிஞ்சு ரொம்ப பஸ்ஸெல்லாம் கிடைக்கல. இன்றைக்கி தான் கொஞ்சம் கிடச்சிச்சு. அது ஸ்பெஷல் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு நாளாவே வீட்டில் இங்கே தான் சும்மா தான் இருந்தோம். அப்புறம் இன்றைக்கி கிடைக்கிறதுனால பொங்கலுக்கு போகணும் போகணுமே தான் போயிட்டுருக்கோம்.
என்னோட சொந்த ஊருக்கு தான் நான் புதுக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கேன். நான் ஃபேமிலியோட எல்லாருமே ஃபேமிலியோட தான் போயிட்டு இருக்கோம் நாங்கள். டிராஃபிக்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு மக்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கே வந்து எல்லாரும் கிளம்புனதால இன்றைக்கி சிட்டி கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் தான் இருக்குது. சீக்கிரமாக வந்தாச்சு, அதான் போயிட்டு இருக்கோம் நாங்கள். சொந்த ஊருக்கு தான் பொங்கல் கொண்டாடுறதுக்காக போயிட்டு இருக்கோம் நாங்கள். புக் பண்ணியாச்சு, அதெல்லாம் புக் பண்ணியாச்சு.
ஆ பஸ்லாம் ஃப்ரீயாக இருக்குது, எல்லாம் புக் பண்ணியாச்சு. டிக்கெட்டும் நார்மல் ரேட்டு தான். ரெட் பஸ் புக்கில் போடலாம் பார்த்தா அது ரேட் அதிகமாக இருந்துச்சு, அதனால புக் பண்ணல. ஆ பஸ் ஸ்டாண்ட் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.